Audio Jungle. Audio Jungle.
இந்த மூன்று பேரும் இணைந்து பாஸ்டர் அவங்க பர்மிஷன் கொடுத்தாலும் என்னுடைய பொருளாளர் வந்திருக்கிறாங்க. அவருடைய தம்பி எல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. கொஞ்சம் எந்திரிச்சு நில்லுங்க. இந்த முன்னாடி வாங்க. நல்ல கரங்களை தட்டுவோம். நல்ல உற்சாகமாக அவர்களை கரங்களை தட்டுவோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறோம். மூன்றாவதாக இந்த கிரம்மர் சாண்டகிரண்
நாங்கள் இல்லாதவர்களுக்கு ஒரு ஐ- ஐநூறுரூவா கொடுப்போம் என்று சொல்லி எல்லாம் தயார் பண்ணி கவரெல்லாம் கொடுத்து அனுப்பிவிட்டாச்சு. சாயந்தரம் என்னுடைய சகோதரன் தான் தம்பி துரை அவர்கள், அவர்கிட்ட பேசினேன். சாயங்காலம் காலையில் எட்டரைக்கு வந்து நம்ம போக வேண்டும் என்று சொன்னேன். அவர் சொன்னார், எப்பொழுதும் கொரோனா பை கொடுப்போமே, இன்னைக்கு ஐநூறுரூவா கொடுங்க, கொஞ்சம் கூட கொடுங்கள் என்று சொன்னார் ஃபோனிலே. அதை நான் காதில் வாங்கி இந்த காதிலே விட்டு விட்டேன். இருந்தால் தானே கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டேன். நான் எப்பொழுது நைட்டில் ஜெபிப்பேன், நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். நைட்டு ஒன்றரை மணிக்கு நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன் ஆண்டவரிடத்தில். நம்ம நான் இருந்தாலும் சரி, ஃபோன் பண்ணாலும் பாஸ் பாஸ்டரோட அம்மாவிடத்தில் அவர்கள் கீரனூரில் சபை வைத்திருக்கிறார்கள். அவர்களும் விசுவாசியும் நான் வருகிற வேளையில் கீழ்ப்படிந்து வருவார்கள். கர்த்தர் அந்த சபையாரை ஆசீர்வதிக்கட்டும். அந்த சூழ்நிலையில் அந்த சபையார் கீரனூர் சபையும் அந்த மலம்பட்டி சபையும் என்ன பண்ணான், ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன் ஆண்டவரிடத்தில். அப்பொழுது என்கிட்ட நேரில் இப்போ நான் உங்கள்கிட்ட பேச பேசுகிற மாதிரியாக ஆண்டவர் என்னிடத்துல பேசினார். பேசும்போது, ஏன் ஐநூறுரூவாய் கொடுக்குறாய், கொஞ்சம் கூட கொடு என்று சொன்னார் ஆண்டவர். ஹல்லேலூயா. இப்போ கூட கொடு என்று சொல்லுகிற வேளையிலே நான் உனக்கு திருப்பி கொடுக்கிறவனாக இருக்கிறேன், நீ ஏன் குறைவாக கொடுக்குறாய், கொஞ்சம் கூட கொடு என்று சொன்னார். நான் ஒன்றும் பேசவில்லை. ஆண்டவரே, அதுக்கு கூட கொடுப்பார் என்று சொல்லி நான் எப்போ விரும்பல. அவர் எனக்கு தெரியும், எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கிற தேவன் என்று சொல்லி சொன்ன உடனே என்ன பண்ணா, அந்த ஐநூறுரூவா கவரை வேற ஒருத்தருக்கு கொடுக்க சொல்லி அதை அப்படியே வைத்து விட்டேன். அவர்கிட்ட ஒன்றும் சொல்லவில்லை. காலையில் கூட ஃபோன் பண்ணினேன், அதில் சீக்கிரட்டாக இருக்கட்டும், வந்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி. அதனால் விதவைகளுக்கு மாத்திரம் என்ன பண்ண சொன்னான்னா, நைட்டு எண்ணி பார்த்தேன் பணத்தை, சூடு சூட்கேஸை திறந்து அதை கொண்டு வந்திருக்கிறேன்.
அதை எடுத்து என்ன பண்ணா, சரி ஒவ்வொருவருக்கும் என்ன பண்ணா, அரசாங்கம் ஆயிரம் ரூபா கொடுக்குறது, நம்ம என்ன பண்ணா, நம்ம பரலோக அரசாங்கத்தில் என்ன பண்ணால் ஒரு ரெண்டாயிரம் கொடுப்போம் என்று சொல்லி என்ன பண்ணா, ஆண்டவரிடத்திலே அப்படியாக அந்த கவரையை வாங்கி இன்றைக்கி போட்டுக்கொண்டு கொண்டு வந்திருக்கேன். ஹல்லேலூயா. தேவன் எப்பொழுதும் என்ன பண்ணா, நீ அழுக்கு துணி போட்டிருக்கியா இல்லை வெள்ளை ச சேலை கட்டியிருக்கியா, அதனால தான் உன்கிட்ட பேசணும் அப்படி இல்லை. ஆண்டவர் நீ கோட்டு போட்டாலும் சரி, சவாரி போட்டாலும் சரி, இல்லை கருப்பு பேண்ட்டு சட்டை போட்டாலும் சரி, வெள்ளை வேஷ்டி என்ன பண்ண, வெள்ளை சேலை கருப்பு சேலை கட்டினாலும் சரி, அவர் என்றைக்குமே வெளியே பார்க்குற தேவன் அல்ல. ஆண்டவர் எவ்வளோ தூரம் நீ உறவு வைத்திருக்கிறீ என்பதை என்ன பண்ணா, இதை தான் காண்கிற தேவனாக இருக்கார். அல்லேலூயா. அதனால தான் நைட்டு என்னோடு கூட பேசினார். இப்பொழுதுதான் பாஸ்டர் கூட சொல்லவில்லை. எங்கள் முதலாவதாக நம்முடைய முன்னாள் தலைவர் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட அந்த சங்கத்திலே நாற்பது வருடமாக அவர்கள் அநேக ஊழிய காரியங்களில் இந்த சங்கத்தை கவனித்து கொண்டு வந்தவர்கள். இந்த அதுக்கு பின்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து இன்னைக்கு வரைக்குமாக இது வரைக்கும் என்னோடய வாழ்க்கையில் எட்டு வருஷம் பதவியில் இவ்வளோ போராட்டத்தை நான் பார்த்ததில்லை. அப்போது ஆண்டவரை நினைத்தேன், நம்மளை விட எவ்வளோ பாடுபட்டிருக்கார் இந்த உலகத்தில், இல்லை கடுகளவு கூட இல்லை என்று சொல்லி அந்த பாடுகளெல்லாம் கர்த்தருக்கு சோத்திரம் என்று சொல்லி தான் சொல்லுவேன் என்று எந்த காரியத்தை நான் முறுமுறுத்ததே இல்லை. அவர்கள் அவர் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகங்கள் வெட்கப்படவில்லையா. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில தேவன் இதுவரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறார். திடீரென்று நைட்டு தூங்கி கொண்டிருந்த காலையில் எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு தலை வணங்குவாய் என்று சொன்னால் உன்னை எந்த இடத்துலையும் நிறுத்த முடியும். ஹல்லேலூயா. நீ அதற்கு முயற்சி பண்ண வேண்டாம், கர்த்தரே உனக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துவார். ஹல்லேலூயா. தேவன் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு அருமையான நல்ல ஒரு பாசை கொடுத்துருக்கிறார், நல்ல ஒரு ஊழியக்காரமாக கொடுத்துருக்கிறார். எங்கே இருக்கான்னு தெரியல, காணா போயிட்டாங்க. எனக்கு இவங்க சாட்சி சொல்லும் போதெல்லாம் அழுதுட்டு சாட்சி சொல்லுவாங்க, எனக்கு அழுக வந்துடும். அப்புறம் ஒரு நாள் பார்த்தாங்க போல இருக்கு, அழுகாது எனக்கு அழுக வர்றதுனால அன்னையிலேருந்து சாட்சி அழுகாமே சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. சும்மா தமாசுக்கு சொல்கிறேன். தேவன் இந்த காலை வேளை அவர்களுக்கு சில வெகுமதியை கொடுக்க நான் கொண்டு வந்திருக்கிறேன். உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனுக்காக ஊழியம் செய்ய வந்திருக்கிற அந்த சகோதரிக்காக செலினா மேடம், ஏங்க நீங்கள் அவங்கள கேட்டால் ஆமாங்கிறீங்க, அவங்கள கேட்டால் சொல்லுங்க, என்ன குனிஞ்சிக்கிட்டே இருக்காங்க, என்ன பண்ண? அதனால ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதிக்கட்டும். சபையிலே இந்த நாட்களிலே நம்முடைய கீரனூர்லேருந்து பாஸ்டர் அம்மா அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
அவங்க அம்மா அந்த அம்மா இருக்கும்போது அவர் கணவன்கிட்ட அவங்க அவங்க மனைவி பற்றி சில வேளையில் தமாசாக பேசுவேன். நைட்டு எப்பொழுதும் அவர் என்னிட பேசுவார், டேனியல் பாஸ்டர். அப்போ அந்த அம்மாட்ட சொல்லுவேன், என்ன உங்கள் பாஸ்டர் இவ்வளோ தூரம் இருக்கிற பக்கத்தில் இப்படி திட்டுறேன் ஒன்றும் கேட்க மாட்டாங்கிறாங்க. அவர் நல்லவர் தான், அவர் சும்மா தமாசுக்கு பேசுவார்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வெகுளியான ஒரு மனிதர். அல்லேலூயா. தேவன் அவர் இறந்து போனாலும் இந்த நாட்களிலே அவருடைய மனைவியும் அந்த சபையை விடாதபடியாக கீரனூர் சபையும் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அதையும் நம்மளை எடுத்து நடத்துவதற்கு கர்த்தர் உதவி செய்யட்டும். அப்படியாக இந்த நாட்களிலே அந்த தாயான அவளை உதவியாக இருந்தாலும் ஊழியத்தில் கைவிடாதபடியாக மகனுக்கு துணையாக நின்ற ஆலோசனை கொடுத்து அவருடைய சபையார் இந்த நாட்களிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிக்கட்டும். அல்லேலூயா. இந்த நாட்களிலே உங்களுக்கு க ஒரு பாஸ் அவர்கள் ஜெபம் பண்ணுவார்கள். கணவனாலே இறந்து போனவர்கள், கணவன் இறந்து போனவர்கள் ஒரு சேலையும் அன்பாக உங்களுக்கு ரெண்டாயிரம் வழங்கப்படும். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கணவனால் கைவிடப்பட்டிருந்தாலும் என்ன பண்ண அதற்கும் வழங்கப்படும். அதனால் வீட்டில் வைத்துட்டு கணவனை மறைத்துட்டு என்ன பண்ணா இங்கே வந்து காசு கேட்கக்கூடாது. புரியுதா சொல்கிறது? இல்லைம்மா சம்பூர்ணமாம்மா? ஆமாம்மா. இப்பொழுது என்ன பண்ண பாஸ்டர் அவங்களுக்கு முதலாவது விதவைகளை அறி அறிவிப்பார்கள். வேறு சொல்லக்கூடாது. கணவன் இறந்தவர்கள் அவர்கள் வந்து சேலையும் உங்களுடைய சங்க சார்பாக ரெண்டாயிரத்தையும் அவருடைய இறந்து போன முன்னாள் தலைவரோட ரெண்டாவது மகன் வந்து இந்த நாட்களிலே உங்களுக்கு வழங்குவார்கள் துரை அவர்கள்.
க்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த கிருமர் சாண்டகிரேன் ஃபவுண்டேஷனுடைய தலைவர் ஆண்டவரே முதலாம் ஆண்டு நினைவு நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த நல்ல ஈவுகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய மகன்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துவீராக ஆண்டவரே. இன்னும் அதிகமான ஆண்டவரே மக்களுக்கு அதிகமாய் செய்ய கர்த்தர் கிருபைகளை தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இன்னும் பண உதவிகளை கர்த்தர் தருவீராக. இந்த கிருமர் சாண்டகிரேன் ஃபவுண்டேஷன் ஆண்டவரே இன்னும் அதிக அதிகமாய் வளர கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாய் காணப்பட ஆண்டவரே நீர் அனுக்கிரகம் பாராட்டும்படியா நாங்கள் செபிக்கிறோம். பாஸ்டருக்காக அவருடைய மகனுக்காக செபிக்கிறோம். நல்ல சரீர சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுங்க. நல்ல ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்க ஆண்டவரே. துரனனுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர் போகிற இடங்களெல்லாம் கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருப்பதாக ஆண்டவரே. ஸ்தோத்திர. செயலாளருக்காக ஜெபிக்கிறோம். அவரை கூட நீங்க ஆசீர்வதிங்கப்பா, மேன்மைப்படுத்துங்க. வந்திருக்கிறதான அந்த பத்திரிகையாளருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பிள்ளைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்துங்க.
சந்தோஷம் சமாதானம் நிறைவாய் காணப்படட்டும். கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஆண்டவரே பொருட்களை வாங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடும்படி நாங்கள் செபிக்கிறோம். எப்பொழுதெல்லாம் நாங்கள் நினைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரே இந்த ஸ்தாபனத்துக்காக நாங்கள் செபிக்கிறவர்களை கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆ வாங்க, அப்படி வாங்க. வசதி தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அங்கே பாருங்க, அங்கே கூச்சமாக இருக்குல்ல, பாருங்க, சும்மா பாருங்க.
வெள்ளையம்மாள்.
வாங்க.
முத்துக்கண்ணு வாங்கம்மா.
மீனாட்சி.
மீனாட்சி அம்மா, மலர் அம்மா.
வைத்துக் கொண்டிருக்கிற மகளுக்காக இங்கே வந்து நில்லுங்க, அங்கே போய் நின்றுட்டு இருக்கீங்க. எது உங்களுது? ஒரு பாச ஒரு பாஸ்டர் பாருங்க, இதை தான் கொடுக்கலான்னு பார்த்தா அதெல்லாம் விவரமான ஆள். மனைவி விட்டு கொடுத்துக்கவே மாட்டேங்கிறாரு. ஹல்லேலூயா. சரி போகட்டும், இல்லைன்னா வீட்டில் வந்து சத்தம் போடுவாங்க, அதையும் பார்த்துக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படி இருக்குது. ஹல்லேலூயா. ஆ இங்கே வரட்டும், வாங்க. பை. போதும், ஏதோ பார்த்துட்டாங்க. ஆ இதுக்காக அப்படியாக அவர்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கப்படுகிறது.
பாஸ்டர் கொடுத்துருப்பாங்க. ரூபன் வர ரூபன் மட்டும் இல்லையா? அதுதான் ஜெபம் பண்ணி நடக்குது.
அந்த அந்த கை அப்படி திருப்பி பாருங்க, அப்படி பாருங்க.
ஐயா.
எல்லாரும் கொடுத்தாச்சு. ரொம்ப நன்றி.
பயப்படையா? ஆ, ரொம்ப பரிதாபமா இருக்காரு. இன்னைக்குன்னு இன்னைக்குன்னு பார்த்தே பரிதாபமா இருக்கு.